வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு சுவாரஸ்யமான நகரமான அம்பாசமுத்திரம் பற்றியும் அதன் பெயரின் வரலாற்றை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்று நாம் அம்பாசமுத்திரம் என்று அழைக்கும் இந்த ஊருக்கு பழக்கமாக இருந்த பெயர் Ilangoykkudi என்பது மிகச்சிலருக்கே தெரியும். இந்த பகுதி விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது, குறிப்பாக வெங்கடா முதலியவர் ஆட்சி செய்த 1586 முதல் 1615 காலகட்டத்தில் Ilangoykkudi என்ற பெயர் அதிகாரப்பூர்வமாக அம்பாசமுத்திரம் என மாற்றப்பட்டதாக கல்வெட்டுகள் உறுதியாக குறிப்பிடுகின்றன. இந்த மாற்றம் வெறும் பெயர் மாற்றம் மட்டுமல்ல, அது ஒரு பண்பாட்டு மாற்றத்தின் அடையாளம். ஏனெனில் இந்த பகுதி அம்பாள் வழிபாட்டுக்கும் தாமிரபரணி நதிக்கு பக்கமாய் அமைந்த பரந்த நீர்ப்பரப்புகளுக்கும் பிரசித்தி பெற்ற இடமாக இருந்தது. அம்பா என்பது அம்பாளின் பெயர், சமுத்திரம் என்பது பெரிய நீர்நிலையை குறிக்கும் சொல். இரண்டும் சேர்ந்து அம்பாசமுத்திரம். மக்களால் ஏற்கப்பட்ட இந்த பெயர் அதிகாரப்பூர்வமாக விஜயநகர மன்னர்களால் உறுதிப்படுத்தப்பட்டது. அது ஒரு ஊரின் பெயரை மட்டுமல்ல, ஒரு மரபை, ஆன்மீகத்தை, இயற்கையை மற்றும் வரலாற்றை கட்டியெழுப்பிய பெயராக
It's good to see everyone gather like this.
Yes, the shade of this old tree is always welcoming.
மாறியது. அம்பாசமுத்திரம் இன்று ஒரு நகரமாக வளர்ந்தாலும் அதன் பேரில் ஒளிந்திருக்கும் பழமையும் பெருமையும் நம்மைப் போல வரலாற்றை நேசிக்கிறவர்களுக்கு பெரும் களிப்பையும் விழிப்பையும் தருகிறது. அடுத்த முறையில் அம்பாசமுத்திரம் செல்லும்போது அந்த அம்பாவின் அருளும் சமுத்திரம் போல பரந்த கதைச்சரிதமும் உங்கள் நினைவில் இருக்கட்டும். நன்றி நண்பர்களே. வரலாற்று கதைச்சரிதங்களை தொடர மீண்டும் சந்திப்போம்.